வணக்கம் எல்லா அன்பர்களுக்கும் எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். உங்களுடைய திருப்பாதங்களை தொட்டு சொல்லுகின்றோம். நீங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலேயும் வெற்றி வேணும், எல்லாத்துலேயும் ஜெயம் வேணும், எதுலேயும் தடங்கள் இருக்கக்கூடாது. நியாயமான ஒரு விருப்பம், ஆசை, பயப்படவே வேண்டாம். எல்லா காரியத்திலையும் வெற்றி தரும் அற்புதமான ஆஞ்சநேயர் கேட்டதை அங்கே ஒரு காலத்திலே எங்களுக்கு தெரிந்து, நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது ஒரு பிராமண குலத்தில் சேர்ந்த ஒரு நல்ல பிராமணன், நல்ல பிராமணனா உண்மையான நல்ல பிராமணன், வெத்தலை பாக்கு மட்டும் போட்டுப்பார். யார்கிட்டையும் ஒரு அரையனா காலனா கூட வாங்க மாட்டார். இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வந்து உட்காந்துருப்பார். சும்மா துளியோண்டு ஒரு விரலில் ஒரு சின்ன ஒரு குச்சியை மட்டும் வச்சுருப்பார். ஆஞ்சநேயர் உபாசகர், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயர் உபாசகர். அவர் ஏதோ வெத்தலை பாக்கு போட்டது மாதிரி இருக்கும். அவர் என்ன சொல்வார்னா, நீங்கள் கேட்குற கேள்வி வந்தது போனது எல்லாத்துக்கும் ஒரு செகண்டுக்குள்ளே ஒரு நிவாரணம் கொடுத்தார். யார்கிட்டையும் பிரதிபலன் ஒருனா சில்லற காசு கூட வாங்கி நாங்கள்லாம் பார்க்கல. அவரும் மறைந்து விட்டார். ஆனாலும் அந்த ஆஞ்சநேயர் இன்றும் உங்களுக்கும் நான் சொல்லித் தருகின்றேன், அந்த விஷயத்தை சொல்லித் தருகிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுகின்ற ஆஞ்சநேயர் அந்த வையச்சேரின்னு நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சொல்லுகின்ற இடத்துல பாபநாசம் அருகிலே, காவலூருக்கு அருகிலே ஒரு சின்ன மலை மாதிரி தானே அந்த காவலூர் வரும். கர்ப்பரட்சா அம்பிகா கோயிலுக்கு பக்கத்தில் இந்த வையச்சேரி, கண்ணா பின்னான்னு வெய்யறதுன்னு அந்த மாதிரி வையச்சேரி கிராமத்திலே அற்புதமான குடும்பமே பிரியாமல் சேர்ந்து இருக்கின்ற, அதாவது தாயாரை வந்து பெருமாள் பார்க்கிறார், நம்ம வந்து தாயார் பார்க்கிறார். அப்பேற்பட்ட காரிய சக்தி கொடுக்கிற அற்புதமான இடத்துல சகல காரியத்திலும் நமக்கு வெற்றி அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான ஆஞ்சநேய மூர்த்தி. குழந்தைகள் தப்பான முறையில் நடக்காமல் இருப்பதற்கும், ஏதோ வளர்ச்சி சரியா இல்லை, இன்றைக்கி கேட்குது நாளைக்கு கேட்க மாட்டேங்குது, முரண்டு பிடிக்குது, வம்பு பிடிக்குது, என்ன சார் பண்ணுறது, கவலைப்பட வேண்டாம். இந்த ஆஞ்சநேய மூர்த்திக்கு நல்ல மிளகு வடை சாப்பிட்டா சும்மா சுரு சுருன்னு இருக்கணும். இந்த மிளகு வடையை நல்லா பண்ணி வீட்டில் செய்வது உயர்ந்தது. வெளியில் செய்யும்போது ஒருத்தன் திட்டிகிட்டு பண்ணுவான், ஒருத்தன் பாமாயிலில் பண்ணுவான், அதெல்லாம் பண்ணிடாதீங்க. நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களை வச்சு 54 108 இந்த முறைக்கு முதல்ல மிளகு வடை பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த சரீரம் உடம்பு பூரா வெண்ணெய் காப்பை சாத்துங்க. அழகாக அந்த திராட்சை முத்துக்களை அதில் பதிங்க, முந்திரி பருப்பு போடுங்க, அலங்காரம் பண்ணுங்க. இந்த வடமாலையை சாத்தி ஆஞ்சநேய காயத்ரி, அனுமன் சாலிசா 40 மந்திரங்கள் 40 ஸ்லோகங்களை உள்ள செல்லலாம். இப்படி நீங்கள் பண்ணி அந்த ஆஞ்சநேயர், சின்ன ஆஞ்சநேயர் அப்படி சுற்றி வரும்போது உங்களுடைய மனநோய்கள், பிளட் ப்ரெஷர், மனசில் சொல்ல முடியாத வேதனை, இப்படி எது இருந்தாலும், அப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இனிமேல் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் அற்புதமான சக்தி கொடுக்கின்ற இந்த ஆஞ்சநேய மூர்த்தியை உடனே நீங்கள் போய், உங்கள் மேலே ஒரு பொய் வழக்கு போடுவான், ஒரு கேஸ் போடுவான், ஒரு நோட்டீஸ் அனுப்புவான், ஏதோ ஒரு பிளாக்மெயில் பண்ணுவான், பிளாக் மேஜிக் மாதிரி பண்ணுவான். அத்தனையும் இங்கே மந்திர கட்டுகளை எல்லாம் உடைக்கின்ற ஆஞ்சநேயர்.
மந்திரத்தினால செய்வன பில்லி சூனியம் ஏவல் ஆபிச்சாரம் சம்பனம் மோகனம் உச்சாடனம் உத்வேஷனம் அத்தனையும் இந்த ஆஞ்சநேயர்கிட்ட பலிக்காது. பசு வெண்ணெய் காப்பு சாத்துக்கோ, ஏதோ ஒரு வெண்ணெய்னு படாதீங்க. நிறைய கொய்யா பழங்களை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சின்ன குழந்தைகள் அங்கே வரும், அது கையில் கொடுங்க, அப்படியே சந்தோஷமாக எடுத்துன்னு போகும். உங்கள் காரியம் அப்படியே முத்து போல் அப்படியே லட்டு மாதிரி உங்கள் கையில் கிடைக்கும். அதாவது 7 ஸ்வரம் சப்தஸ்வர அனுக்கிரக தேவதையினுடைய அனுக்கிரகம், ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய பரிபூர்ணமான அருளும் கொடுக்கும். அந்த மாதிரி புண்ணியமான இடம்தான் இந்த வையச்சேரி. இங்கு இசை கச்சேரிகள், மேலதாள கச்சேரிகள் ஏற்பாடு செஞ்சால் வாழ்க்கையில் எப்பொழுதும் கல்யாணமே வைபோகமேன்னு நீங்கள் வளர்வீர்கள். சங்கீத கலைஞர்கள் மேலும் மேலும் பல கோடி பட்டங்கள், பட்டயங்கள், பொற்காசுகள்னு அத்தனையும் பெற்று நன்றாக இருப்பார்கள். அதை நீங்கள் உங்களுடைய சொந்த செலவில் 4 பேர் 10 பேர் ஒன்றா சேர்ந்து அதை மாதிரி ஏற்பாடு செய்யுங்க. அவங்களெல்லாம் அழைச்சி வந்து இந்த ஆலயத்திலே இசை கச்சேரி செய்தால் நவ வியாக்கரண சக்திகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய சங்கீத முன்னேற்றம், எத்தனையோ பேர் பரதநாட்டியம் சங்கீதம் எல்லாம் கற்றுப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே பாடிட்டு இருப்பாங்க. மறு கேளரா வெளியில் கேட்டால் சரியாக வராது. இந்த கேட்கணும். அந்த அருளால், ஆஞ்சநேயர் மூர்த்தியுடைய பெரும் துணையினால் அருளால் அற்புதமான நல்ல சக்திகள் மட்டும் உங்கள் வீட்டில் கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு சாத்தப்பட்ட பூமாலைகளை உங்கள் வீட்டிலே இல்லத்திலே நிரந்தரமாக ஒரு துளசி மாலையை சாத்தி பொக்கிஷம் போல வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் கெட்ட காத்துக்களே நிறையாது. எப்பேற்பட்ட பலவிதமான காரிய தடங்கல்கள் எத்தனை எது போனாலும் நாளைக்கு வான்னு சொல்கிறான், இன்னைக்கு வான்னு சொல்கிறான், ஒன்றும் முடியலை, அப்படியே இருக்கும். வியாபார பிரச்சனைகள் இனிமேல் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் உண்டு. அந்த பிரச்சனைகள் வந்துட்டுனா பிரச்சனை மறுபடியும் சீக்கிரம் தீராது. அந்த மாதிரி வியாபார பிரச்சனையெல்லாம் வந்திருந்தாலும் வராமல் வந்து பெரிய பாதிப்பு சந்தியில் நிற்பாங்க. நான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு தான் சொல்கிறேன். அவங்களுக்கும் வராமல் பாதுகாப்பு கிடைப்பதற்கும் ஸ்ரீ காரிய அனுக்கிரக ஆஞ்சநேயர்னு பேர் இருக்கு. அவர்களை வேண்டி இந்த அனுமன் சாலிசாவை ஓதுங்கள், ஆஞ்சநேயர் காயத்தை சொல்லுங்கள், செந்தூரத்தை சாத்தி நெற்றியில் அணிந்து கொள்ளுங்கள். எந்த விதமான வசியத்திற்கும் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள். சென்று வாருங்கள், வென்று வாருங்கள். வையச்சேரியிலே உங்களை கூப்பிட்டு குரல் கொடுத்து அழைத்து உங்களை காத்து நிற்கின்ற அற்புதமான அனுக்கிரக காரிய சித்தி, வெற்றிக்கு மேல் வெற்றி, வீரிய விஜய வெற்றி தரும் ஆஞ்சநேயரை வழிபட்டு நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு நன்றாக வாழ்வீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.